இஸ்ரேல் நாட்டில் கட்டுமானத் துறையில் வேலைவாய்ப்புகளை பெற்ற 82 இளைஞர்கள் இன்று காலை FZ 570 என்ற இலக்கத்தையுடைய விமானம் மூலம் இஸ்ரேல் நாட்டுக்கு புறப்பட்டுச் சென்றனர். 363, 364, 365 மற்றும் 366 ஆகிய இலக்கங்களை கொண்ட 4 குழுக்களைச் சேர்ந்த இவர்களுக்கு விமான டிக்கெட்டுகள் வழங்கும் நிகழ்வு நேற்றிரவு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இடம்பெற்றது. இஸ்ரேல் அரசாங்கத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு அமைய 8735 இலங்கையர்களுக்காக இஸ்ரேல் நாட்டில் கட்டுமானத் துறையில் தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அத்துடன் 2025 ஜனவரி மாதம் முதல் இன்று வரை 3727 இலங்கை இளைஞர்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு கட்டுமானத்துறை தொழில் வாய்ப்புக்காக புறப்பட்டுச் சென்றுள்ளனர். எதிர்வரும் டிசம்பர் மாதத்தின் முதல் 2 வாரங்களுக்குள் மேலும் 464 பேர் இஸ்ரேல் நாட்டுக்கு கட்டுமானத்துறை தொழில் வாய்ப்புக்காக புறப்பட்டுச் செல்ல தயாராக உள்ளனர். இதேவேளை 2025ஆம் ஆண்டில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தொழில்துறையான இஸ்ரேலிய உட்கட்டமைப்பு துறையில் தொழில் வாய்ப்புக்காக இவ்வாண்டில் 252 இலங்கையர்கள் புறப்பட்டுச் சென்றுள்ளனர். மேலும் 34 பேர் டிசம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் உட்கட்டமைப்பு துறை தொழில் வாய்ப்புக்காக புறப்பட்டுச் செல்ல தயாராக உள்ளனர். உயர் ஊதியத்துடன் கூடிய தொழில்சார் வேலைகளுக்காக திறமையான தொழிலாளர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்ப பணியகம் எதிர்பார்ப்பதுடன் பயிற்சி பெற்ற தொழிலாளர்களை வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாரம்பரிய கட்டமைப்பிலிருந்து விலகி ஐரோப்பிய மற்றும் கிழக்காசிய நாடுகளுக்கு தொழிலாளர்கள் செல்வது என்ற புதிய போக்கு கடந்த சில ஆண்டுகளாக மேலோங்கி வந்துள்ளது. அதற்கமைய இஸ்ரேல் நாட்டில் வேலைவாய்ப்புக்காக செல்வதற்கு இலங்கையர்கள் மத்தியிலும் அதிக ஆர்வம் காணப்படுகின்றது.